பிக் பாஸ் லைவ்ல ஒரு உச்சகட்ட பரபரப்பான சம்பவங்கள்லாம் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இதுல வந்து வெரி வெரி ஒஸ்ட் பிளே அப்படின்றத ஓப்பனா சொல்லணும். ஏன்னா போன ரவுண்ட்ல ராயன் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டான், தனி மனிதனா. இதுல ஒரே ஆளா அவனுடைய ஸ்ட்ராட்டஜி, அவனோட ஸ்மார்ட் பிளே வச்சு ஒரு கேமை விளையாடி அந்த டாஸ்கை ஜெயிச்சான். ஓகே, எப்படி தனி மனிதனா ஜெயிச்சான், பல முயற்சிகள் இருந்து. ஆனா அவனை தோக்கடிக்கிறதுக்கே ஒரு கூட்டமா வந்து அவனை அடிச்சிங்க பாத்தீங்களா, அப்பயே நீங்க எல்லாம் தோத்துட்டீங்கடா. ஓகே, என்னதான் நீங்க வந்து பயங்கரமான பிளேயர், டஃப்பான பிளேயர்னு சொன்னாலுமே அந்த ஒருத்தனை உங்களால முறியடிக்க முடியலன்னு கூட்ட சேர்த்த பத்தியா, அப்பவே நீங்க காலி ஆயிட்டீங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன் என்னோட பார்வையில. இதுல நீங்க கம்பேரிசன் பண்ணலாம். போன ரவுண்ட் கேர்ள்ஸ் என்ன பண்ணாங்க, ஆனா கேர்ள்ஸ் கூட இந்த மாதிரி பண்ணல. ஆனா நீங்க இப்ப பண்ணீங்க பாத்தீங்களா, வெரி ஒஸ்ட். அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, லைக் போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, காலையிலேயே முத்துக்குமரனால அவருடைய டிஃபீட்டை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. சொல்றீங்களேப்பா, முத்துக்குமரன் அக்செப்ட் பண்ணி ஏற்றுப்பாரு, நான் அந்த இடத்துல டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடக்கூடாது, இது ஆயிடக்கூடாதுன்னு காலிலேருந்து ஏகப்பட்ட வாட்டி பேசியிருக்காரு. அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டேன். ராயனை நம்ப உன்னை யார் நம்ப சொன்னா? ராயனை நம்பனே சொன்னேன், உங்களை யார் நம்ப சொன்னேன்? உங்க கேம் உண்டு, உங்க கேமை விளையாடி இருக்கணும் முத்துக்குமரன், அங்கே கேம் விளையாடி இருக்கணும். அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டு அங்கே ராயன் வந்து ஸ்மார்ட் பிளே தெளிவாக பிளே பண்ணி வின் பண்ணிட்டான். அதுல 1% கூட நீங்க ராயனை யாருமே பிளேம் பண்ணக்கூடாது. அந்த வீட்டில் யாருமே ராயனை கேள்வி கேட்கறதுக்கான ரைட்ஸ் யாருமே கிடையாது. அவன் அவன் கேமை விளையாடினா அவனுக்கு பிடிச்ச மாதிரி விளையாடினான், அது அவனுடைய ரைட். ஓகே, இதுல முத்துக்கு காலையிலேயே தோத்ததுலேயே வந்து ஒரு மாதிரி வருத்தம் ஆயிடுச்சு. பாயிண்ட் டேபிள் வேற முட்டை வாங்கியிருக்காருல, மொட்டை, அதனால என்ன பண்றது, ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அந்த இருந்துச்சு. பிக் பாஸ் கிட்ட டாஸ்க் வைங்க, டாஸ்க் வைங்க, டாஸ்க் வைங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாரு. டாஸ்க்கும் வச்சாரு. என்ன டாஸ்க்னா, இந்த டாஸ்க் வச்சதுக்கு வைக்காமே இருக்கலாம் பிக் பாஸ் தான் எனக்கு தோணுச்சு. பிக் பாஸ் நீங்களும் ஏன் இப்படி பண்றீங்க, ஒரு அநியாயம் பண்றீங்களே அப்படின்றதான் என்னோட ஃபீல். என்னன்னா, அதே டாஸ்க்கு 2.0, என்னது 2.0, என்ன அப்கிரேட் பண்ணீங்க எனக்கு கேள்வி. மொதல் டாஸ்க்கு அந்த நெருப்பு குழி டாஸ்க்கை என்ன அப்கிரேட் பண்ணீங்க 2.0ன்னு, அதே டாஸ்க்கை திரும்ப ஆட சொல்றீங்க, அதுக்கு 2.0வா, லெவல் 2ன்னு எதுக்கு? ஓகே, அதுல என்ன சொல்லிட்டாரு, அதே டாஸ்க் தான் நீங்க இறங்கி விளையா, அதே ரூல்ஸை ஃபாலோ பண்ணி இறங்கி விளையாடணும் போது முத்துக்குமரன் போறாரு. முதல்ல குரூம் உள்ள போயிட்டு, டேய் நம்ம 5 பேர் டீம் போட்டலாமாடா அப்படின்றார். என்னது டீம்? அதான் சொல்றேன், முத்துக்குமரன் ஓட தெரியும்ல, 2 பேரும் ஹெல்மெட் பண்ணார்ல, அருண் மற்றும் ராணுவ ஹெல்மெட் பண்ணார்ல, அதே தைரியத்தோட இண்டிவிஜுவலா விளையாட வேண்டியது தானே. இண்டிவிஜுவல் பிளேயர் இண்டிவிஜுவல் பிளேயர் என்று அடிக்கடி ரிஜிஸ்டர் செய்யும் முத்துக்குமரன் அவர்கள் இந்த இடத்துல இண்டிவிஜுவலா விளையாட வேண்டியது தானே, விளையாட வேண்டியது தானே. அப்புறம் எதுக்கு இண்டிவிஜுவல் பிளேயர்னு பல முறை ரிஜிஸ்டர் பண்றாருன்ற ஒரு கேள்வி எனக்கு கேட்குற மக்களை, எனக்கு டவுட் வருது. பல இடத்துல இண்டிவிஜுவல் பிளேயர் ஒரு சும்மா பேசினாலும் இண்டிவிஜுவல் பிளேயர் இண்டிவிஜுவல் பிளேயர் register பண்றாருல, நான் வெளியே இண்டிவிஜுவலா தான் தெரியணும்னு சொல்றாருல, தெரியுது சொல்றாரா இல்லையா? இப்போ ராயன் போன ரவுண்டு ஃபுல்லா ஜெயிச்சான். அவனை உன்னால் அடிக்க முடியுமா, உன்னால தோக்கடிக்குமா? முடியாதா? முடியாதா? முத்துவும் ஃபாஸ்டா ஓடுற நபர், ராயனும் ஃபாஸ்டா ஓடுற நபர், இந்த 2 பேர் ஓடி போய் கேம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அவனை அட்டாக் பண்றதுக்காக நீங்க ஒரு 5 பேர் கூட்டணி சேர்த்து கேம் விளையாடுறீங்களே, என்னது இது? What is this? இது நியாயமா படுதா உங்களுக்கு? நியாயமா படுதா? பாக்குறவங்களுக்கு நியாயமா படுதான்னு சொல்லுங்க மக்களே. ஒருத்தனை அடிக்கிறதுக்காக இதுல கூட்டணி ஆரம்பிச்சது யார்? இவங்க தான். எப்படி கூட்டணி ஆரம்பிச்ச நபர்கள் யாரு? இவங்க இந்த 5 பேர், முத்துக்குமரன், விஷாலு, அருண், விஷால், முத்துக்குமரன், அருண், ராணவ் மற்றும் தீபக், இந்த 5 பேர் கூட்டணியை ஸ்டார்ட் பண்ணாங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டு பிளான் போடுறாங்க. ராயன் வந்து கேட்டா இல்ல இல்ல உன்னை சேர்க்க மாட்டேன், வெளியே போட அயோக்கிய ராஸ்கல்னு துரத்தி விட்டாச்சு. நீ தான் பாயிண்ட் வாங்கிட்டு உன்னை சேர்க்க முடியாதுன்னு துரத்தி விட்டான். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, போயாச்சு அந்த பக்கம். போனதுக்கு அப்புறம் இப்போ ராயனோட கணக்கு என்ன ஆகும், இவனுக்கு 5 பேர் கூட்டணி சேர்ந்துட்டானுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம போய் ஒரு கூட்டணி உருவாக்கணுன்ற மாதிரி இருக்கிற பெண்கள் கூட சேர்ந்து கூட்டணி உருவாக்கியாச்சு. இப்போ தப்பு யார் மேல வருது? இந்த டீம் மேல தான் தப்பு. ஓகே, ஐ மீன் இந்த கேம் தான். பட் ஃபேரா இருந்துச்சா அப்படின்ற கேள்வி ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபேருக்கு தான் நான் வரேன். இந்த ஃபேருக்குலாம் முட்டு கொடுக்க முடியாது யாருமே. அந்த ஃபேர் லைனுக்கு வரேன். வந்த உடனே என்ன பண்றாங்க, பிளான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ராயனை முடிக்கிறோம், ரெண்டாவது ஜாக்லினை முடிக்கிறோம், மூணாவது மஞ்சரியை முடிக்கிறோம், இவங்கெல்லாம் தூக்குறோம். இதுல என்ன பண்ணோம்னா, முத்துக்குமரன் இன்னைக்கு செய்கை தான் இருக்கு. யாருக்கு? முத்துக்குமரனை வச்சு செய்யறதான் செய்கை இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல என்ன சொல்றாங்க, அதுல மணியை ஃபர்ஸ்ட் நானும் ப்ரோமோல பார்த்துட்டு என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் அந்த மணியை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு மணியை எடுத்து தான் கேம் விளாண்டாங்க. சுத்தி எடுக்கக்கூடாதுன்னு சுத்தி எடுத்து தான் கேம் விளாண்டாங்க. போட்டோ எடுத்து சுத்தக்கூடாதுன்னு எல்லாமே ரூலை பிரேக் பண்ணி தான் எல்லாரும் விளையாண்டாங்க. அப்ப இங்க நியாயம் தர்மம்ன்றது வரக்கூடாது, எத்திக்கல் லாஜிக்கல்னு வரக்கூடாது. எல்லாமே அப்படி தானே ப்ளே பண்ணி அங்க பிளான் பண்ணும்போது என்ன பண்றாங்க, சுத்தியல் ஒரு ஆள் எடுத்துரு, போட்டோ நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், அவனை ஹோல்டு பண்ணிரு, அப்புறம் சுத்தியை வச்சு அடி அடின்னு அடிச்சு வெளியே தூக்கி போட்டலாம்னு பிளான் பண்றீங்க. ஓகே, பிளான் பண்ணிட்டீங்க ஒட்டுமொத்த குரூமா. பட் கேர்ள்ஸ் டீம்ல இருந்து அவங்க என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் வலிமைக்கு ஏற்ற மாதிரி போட்டி போடுறாங்க. நீங்க இதுல ஒரு கம்பேரிசன் பண்ணலாம். அப்ப கேர்ள்ஸ் கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா தானே டீம் போட்டு தானே விளையாண்டாங்க, ராணுவ ராயனை காலி பண்றதுக்கு அப்படின்றது கேள்வி நீங்க கேட்கலாம், என்கிட்ட கேட்பீங்கல்ல, நான் அதுக்கும் பதில் சொல்றேன். அங்க பிளான் பண்ணாங்க. ஆனா ஜாக்லின் தான் இண்டிவிஜுவலா போனாங்க, ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணாங்க. இங்க மாதிரி ரஷ்ஷா போய் விளையாடல, அதுலயும் ஒரு லைன் வச்சு தான் விளையாடினாங்க அதுலயுமே. ஓகே, அதுல ராயனோட ஸ்பீடுக்கு ஒரு பக்கம், இவங்களோட விவேகம் இதெல்லாம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி விளையாட ட்ரை பண்ணாலே தவிர்த்து அது டீசெண்டா இருந்துச்சு. இன்டீசெண்டா எந்த இடத்துலயுமே இல்லை. டீசென்ட் பிளேவா அவனை தடுக்கிறதுக்கு முயற்சி, பவர் இருந்தா தடுக்கலாம், பவரே இல்லாத போது நாங்க என்ன யோசிக்கிறதுன்னு யோசிச்சாங்க இங்க. ஆனா இங்க முத்துக்குமாரன் அந்த டீமுக்கு பவர் இல்லையா, ராயனை ஜெயிக்க முடியாதா? அப்ப நீங்க ராயனை விட டம்மியா இருக்கீங்களான்ற ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்க. அப்ப உங்க எல்லாரை விட ராயன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றான்றது நீங்களே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி தான் நான் எடுத்துப்பேன். ஸோ முத்துக்குமரனால ராயனை வீழ்த்தவில்லை என்றால் அங்கேயே அவருடைய தோல்வியை ஏற்றுக்கொண்டார் அப்படின்றதான் அர்த்தம். கரெக்டா? தோல்வியை ஏற்றுக்கொண்டாருன்னு அர்த்தமாயிருது அந்த இடத்துல. ஸோ இண்டிவிஜுவலா போய் ஜெயிக்க முடியல, ஏன்னா ஸ்பீடா ஓடக்கூடிய நபர்ல முத்துவும் ராயனும் ஒன்று தான். 2 ரவுண்டு எலிமினேட் பண்ணார்ல, 2 பேரும் ஃபாஸ்டா போயிட்டு அதே ஸ்பீட்ல போயிருந்தா ராயன் கூட அவ்வளவு ஸ்பீட்ல போலையே, கரெக்ட்ல? இப்போ என்ன பண்றாங்க, ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல என்ன பண்ணிட்டாங்க, சுத்தியல் எடுத்துட்டான் ராயன், போய் சுத்தியல் எடுத்துட்டான். சுத்தியல் பிளான் பண்ணி ராயன் சுத்தியல் எடுத்துட்டான். போட்டோ எல்லாத்தையும் எடுத்து ஒழுக்கி வச்சிட்டாங்க. இதுல என்னென்ன அண்டர்வேர்ல இருந்து எங்கெங்கேயோ போட்டோ எடுத்து எல்லாம் ஒழுக்கி வச்சிட்டானுங்க. என்ன பண்ணிட்டாங்க, ராயன் சுத்தி வச்சுட்டு ஜாக்லின் பவித்ராலாம் டார்கெட்ல நின்றுட்டு இருக்காங்க. ஓகே, அங்க இன்னொரு பக்கம் மணியை தூக்கிட்டு போயிட்டான் ராணுவ. மணியை தூக்கிட்டு போயிட்டு ராணுவ என்ன பண்றாங்க, அந்த பெல் அடிக்கிற மணியை தூக்கிட்டு போயிட்டு அதே அந்த இது கில்லர் காயின் ஒன்று பார்த்தோமே மக்களே, அந்த கில்லர் காயின் எனக்கு ஒரு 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 30 செகண்ட்ஸ் ஃப்ரண்ட்ல வந்துட்டு போச்சு. அந்த மாதிரி ஒரு தருணம் ஒட்டு மொத்தம் போய் உளுந்தா எப்படி இருக்குமோ அந்த தருணத்தை தான் நான் பார்த்தேன். என்ன பண்ணிட்டாங்க, ராயன் சுத்தியை தூக்கி போடுறான். அந்த சுத்தி மஞ்சரி கையில போகுது. மஞ்சரி பவித்ரா வந்த உடனே பவித்ரா வந்து பண்ணாங்களே செங்கலா செங்கலா, அதுல படுத்துட்டாங்க.
பத்துட்டாங்க. ஓகே, அதை படுத்துட்டு சுத்தி எடுத்துட்டாங்க. ஓகே, படுத்துட்டு சுத்தி எடுத்தாச்சு. அதுக்கு மேல ஜாக்லின், ஜாக்லின் மேல மஞ்சரின்ற மாதிரி அந்த சுத்தியை விடாப்புடியா போராடிட்டு இருக்கானுங்க. இவங்க எல்லாரும் வந்து பிடிச்சி வெளிச்சு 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 எடுத்து அந்த சுத்தியை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. It is very very worst play. இந்த ஒரு கேமை கூட நியாயமாகவும் சரியாகவும் விளையாட தெரியாம இது எத்திக்கல் லாஜிக்லாம் யாரும் பேசுறாதீங்க. அப்படி வந்து விளையாட்டு சுத்தியை பிடிங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல ராயனை எலிமினேட் பண்றாங்க. எப்படி ராயன் அதிகமான பாயிண்ட் எடுத்துட்டான், அதிகமான ஸ்கோரிங் பண்ணிட்டான், அவன் இருந்த 5 பாயிண்ட் எடுத்தான், அவனால எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, த்ரெட் இருக்கு அப்படின்றதால ராயன் எலிமினேட் பண்றோம்னு எடுத்துட்டான். குறிப்பா சம வாய்ப்பு கொடுக்குறோன்ற மாதிரி முத்துக்குமரன் தான் ராயன் எலிமினேட் பண்றாரு. சரி, அடுத்த ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ரவுண்டு என்ன பண்ணிட்டாங்க, மணியை போய் பிடிச்சிட்டாங்க. அந்த பெல் அடிக்கிற மணி இருக்குல்ல, மணியை பிடிச்சிட்டு ஜாக்லின் மற்றும் மஞ்சரி பிடிச்சிட்டு இருக்காங்க. நடுவுல ராணுவ இந்த கையை இப்படி வச்சுட்டு கை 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 கைன்னு கத்துறாரு. உடனே என்ன பண்ண, கையை வேணா நீ எடுத்துட்டு போடான்ற மாதிரி மஞ்சரி சொன்னாங்க. உடனே என்ன பண்ணா, லூஸ் விட்டோன்னா ஏ வாங்கடா வாங்கடா வாங்கடான்னு கையை எடுத்துட்டு போனோம். லூஸ் விட்டோன்னே வாங்கடா வாங்கடான்னு கேம் விளையாடும் போது அங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனை நடந்து நிறுத்து நிறுத்துன்னு முத்து நிறுத்திட்டு மஞ்சு கத்துறாரு. மஞ்சரி எப்படி மஞ்சரி இப்படி பேசுவீங்களா, ரொம்ப தப்புன்ற கத்துனார். டேய் சரி நான் பேசினது தப்பு, கையெடுன்னு சொல்லி தப்பு. அவன் மட்டும் கையை உள்ள வச்சுக்கிட்டு இந்த கையை வச்சுட்டு கை கைன்னு கத்தா அந்த கை தான் நான் பார்க்க முடியும். லூஸ் விட்டா திரும்ப வந்து என் கேம் விளாட்றான், திரும்ப நிறுத்திக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் நடக்குது. அங்க டிபேட் நடந்து ஜாக்லின்லாம் வேலிடான கேள்விலாம் கேட்கறாங்க. முத்து வந்து ஆஷா மஞ்சரி கிட்ட பேசுறாரு தவிர்த்து ராணுவ கிட்ட பேச முடியல. ராணுவ சொல்றாரு கை கை கைன்னு. அப்ப நம்ம டாஸ்க்ல போய் பக்கத்துல ஒரு பக்கத்துல நம்ம சுத்தியில பிடிக்கும் போதோ பக்கத்துல ஒரு கை மேல பட்டுருச்சுன்னா எப்படி இன்டென்ஷனலா பண்ணுவாங்களா? அவர் கை கை கைன்னா அவர் தெளிவா இருக்கணும். தேவைன்னா அந்த ரீசனை யூஸ் பண்ணிக்கிறது, சிம்பத்தி கை வலிக்குதுன்ட்டு. அதே கொஞ்சம் லூஸ் விட்டோன்னா கேம் விளையாடுறது என்னது இது, what is this game, ரொம்ப ஒஸ்ட்டு. உடனே என்ன பண்றாங்க, ரெண்டாவது ரவுண்ட்ல மஞ்சரி எலிமினேட் பண்றாங்க. எப்படி மஞ்சரி அவங்க டஃப்பான பிளேயருங்க, வலிமை நிறைந்த பிளேயர்ன்ற மாதிரி முத்துக்குமார் ரீசன் சொல்லி 2 பாயிண்ட் எடுத்துட்டாங்க, மஞ்சரி எலிமினேட். மூணாவது ரவுண்டு வருது, ஜாக்லினும் பவித்ரா போயிட்டு அந்த மணி பில்ல 2 பேரும் கட்டி பிடிச்சி ஹோல்டு பண்ணிட்டாங்க. அதை ஹோல்டு பிடிங்கிட்டு ஜாக்லின் எலிமினேட், அதிக பாயிண்ட் 3 பாயிண்ட் வாங்கிட்டாங்க, வலிமை நிறைந்த பிளேயர் ஜாக்லின் அவுட். அடுத்து நாலாவது ரவுண்டு என்ன ஆகுது, பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இது சௌந்தர்யா 4 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க, நிறைய பாயிண்ட் வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி சௌந்தர்யா அவுட்டு. அடுத்த ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா அவுட். இதுக்கு எதுக்கு இந்த கேம் விளையாடுறது, இதுக்கு எதுக்கு இந்த கேம் விளையாடுது? இதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஃபைட் வருதுல, அருண் ராணுவ நியாயம் தர்மம்லாம் வருதுல, அதை பேசுறதுக்கான ரைட்ஸ் முத்துக்கே இல்லை, அதை பேசுற ரைட்ஸே கிடையாது. அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. எப்படி பேசுவீங்க நீங்களே? அப்படி தானே மணியை பிடிங்கி பிடிங்கி விளையாடுனா அப்போ எது ரூல் புக் படி அப்படி பேசினா ரூல் புக் படி முத்து நீ கரெக்டாக விளையாடி இருக்கியா அப்படின்ற கேள்வி வரும். ரூல் புக் படி முத்து எடுத்து பேசினார்னா அதே ரூல் புக் படி தான் அவங்க விளையாடி இருக்காங்க. அப்போ உனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம்ன்ற மாதிரி கேள்வி வரும். ஸோ தற்போதைய லைவ்ல என்ன நடந்திருக்குன்றதை நான் பார்த்துட்டு வரேன். Bye guys.